கன்னி ராசிக்கு இன்று தொழிலில் ஈடுபாடு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளுமே பார்ப்பீங்க. தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, தொழிலில் வந்து இது முன்னாடி வந்து ஈடுபாடு இல்லாமல் இருந்தானா அது கிடையாதுங்க. இன்று வந்து அதிகப்படியான ஒரு ஈடுபாடு இருக்கும். இந்த தொழிலில் வந்து அதிகப்படியான வருமானத்தை நம்ம பார்க்கணும். இல்லைனா வந்து ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், இது மாதிரியான விஷயத்தில் அதிகமாக வந்து நம்ம நம்ம ஒரு லாபத்தை பார்க்கணும். அப்போது இதுக்காக என்ன பண்ணணும் அப்படி சொல்லிட்டு அந்த தொழிலில் எப்படி எப்படிலாம் பண்ணால் லாபங்கள் வரும், அந்த லாபங்களை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் இறங்குவீங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்று உங்களுக்கு மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். ஓகேங்களா? உங்களுடைய மனதினால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள் உண்டாகக்கூடிய நல்ல அருமையான நாளாக இன்று இருக்கின்றது. வேலைகள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லாத்தையும் பார்ப்பீங்க. அப்போது மனதால் நினைத்த காரிய வெற்றி, அது எந்த காரியமாக இருந்தாலும் சரிதாங்க. ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து நம்ம நினைக்கணும், அந்த விஷயத்தை வந்து நம்ம அதில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அதிகப்படியான லாபங்களும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் மாறுகின்றது. இன்று அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அம்பாள் வழிபாட்டின் மூலமாக இந்த நாள் மிகவும் சிறப்பான நாளாக மாறும்.